பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்னும் மாபெரும் நிகழ்வை வெற்றிகரமாக மூன்றாம் ஆண்டாக நடத்துகின்ற Kalyanamalai திரு மோகன் அவர்களே, மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கின்ற அருமைக்குரிய சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நானும் பல ஆண்டுகளாக மேடையில் இருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக பாரதி மேடம் பேசும்போது எனக்கு ரொம்ப கலக்கமாகிவிட்டது.
ஓ, அதான் வெளியே போயிட்டு வந்தீங்களோ?
இவ்வளவு தூரம் மற்றவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்துகிற மாதிரி மேடம் பேசினதே இல்லை. என்னைய பார்த்து ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. இதற்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும். அவங்களுக்கு நிறைய வருத்தம். வழக்கமாங்க நான் தான் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிப்பேன். இது சரியில்லை அது சரியில்லைன்னு பட்டிமன்றங்களை பேசுவேன். இவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு பேசுவாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரே காமெடி என்னன்னா, அவங்க அந்த பக்கம் போனது தான். போனதும் இல்லாமல் ஹனிமூனுக்கு 7 பேர் போகிறார்களே, குதிரை கண்ணில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறானே, இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? அவன் எக்கேடு கெட்டு போகிறான், பார்க்குறான், படம் எடுக்கிறான். நீங்கள் ஒரு பெரிய நிறுவன அதிகாரி, உலகம் பூரா போய் பேசுகிற ஒரு உன்னதமான பேச்சாளர், உங்களுக்கு என்னமா வந்தது? அடுத்த தலைமுறை நல்லா இருக்கேன்ற வைத்தறிச்சல் கொஞ்சம் வயசான ஆளுகளுக்கெல்லாம் இருக்கும். நான் என்னைய பற்றி சொல்கிறேன். பார்வதி கிருஷ்ணன் அவங்க வீட்டு கல்யாணம், அதை சொன்னாங்க. அது 30 ரூபா கூட இல்லாமல் நடந்ததே அப்படின்னாங்க. இன்னைக்கு அது மாதிரி நடக்குதா? இப்போ சுதந்திர போராட்டம் முடிஞ்சு போச்சுமா? அதாவது ரொம்ப பழசா எல்லாம் நல்லா இருந்த மாதிரியும் இப்போத்தான் எல்லாம் கெட்டு போன மாதிரி ஒரு மேடையில ஒரு ஜாலம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க பாருங்க, கல்யாணம் முடிந்த உடனேயே அந்த மண்டபத்தில் மீந்து இருப்பது எது? கண்ணீர், பொறாமை, கொஞ்சம் பூக்கள். ரொம்ப கவித்துவமாக இருந்தது. கல்யாணத்தில் மட்டுமா பொறாமைப்படுறாங்க? பட்டிமன்றம் பேசினா கூட தான் பொறாமைப்படுறாங்க. அதுக்காக பேசாமல் இருந்துட முடியுமாமா? 4 பேர் பொறாமப்படுவான்னு என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாமல் யாராவது இருப்பாங்களா? அப்படின்னா இருந்தால் நல்ல பெற்றோரா? நீங்கள் ஒன்று சட்டை போட்டு போனாலே பொறாமப்படுறாங்க, இவெல்லாம் நல்ல சட்டை போட்டிருக்கானேன்னு. இவ்வளோ பெரிய மேடையில் இத்தனை ஆயிரம் பேரை வச்சு பாரதி பாஸ்கர் அவர்கள் புத்திசாலித்தனமாக சிலது சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நடந்தால் அடுத்த நாளே கல்யாணம் பண்ணிடணுமாமா?
ஆமாம் ஆமாம், அது சரியான காரியம்தான்.
அது எதுக்கு நிச்சயதார்த்தம்? கல்யாணத்தையே மொத்தமாக பண்ணிட வேண்டியதானே?
எதுக்கு ஒரு கேப்பு? நீங்க சொல்றதான் சொல்றீங்க, செலவை இன்னும் கம்மி பண்ணலாம்ல. தாய் மாமன் மண்டபம் மாதிரி போயிட்டாரு, இதெல்லாம் என்னம்மா கதை இது? நீங்க சொல்லலாமா? தாய் மாமன் மண்டபம் மாதிரி போவானா? சார், இவங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு தான் இதெல்லாம் கிடையாதுங்க. ஐயாவுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஏழைகள் மதுரையில் கல்யாணம் பண்ணுவாங்க. மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் முகூர்த்த தன்னைக்கு மொத்தமாக ஒரு இடத்துல கல்யாணம் நடக்கும். 150 கல்யாணம் ஒரே நேரத்தில் நடக்கும். உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றது ஜோக் இல்லை, நடந்தது. கூட்டத்தில் பொண்ணு மாறிடும்.
சினிமாவே வந்திருக்கு.
மீனாட்சி கொடுத்ததுன்னு கூட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆமா? இது சந்தோஷம்ட்டு போக வேண்டியதானே. சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கல்யாணம்ன்றது புனிதமானதுன்றது நாங்களும் ஒத்துக்கிறோமா. கால மாற்றம். கோயிலில் தான் கல்யாணம் பண்ணாங்க ஒரு காலத்தில். ஐயாவுக்கெல்லாம் தெரியும், வீட்டில் தான் கல்யாணம் பண்ணாங்க. எங்கள் காலத்துல எல்லாம் தெருவில் கல்யாணம் பண்ணாங்க. இன்னைக்கு அதுக்காக நானும் தெருவிலே பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் வந்த உடனே ஒரு கமெண்ட் அடித்தாங்க பாருங்க, ஒரு பட்டிமன்றத்துக்கு மைக் வைக்கிறதுக்கே இத்தனை பிரச்சனை என்றால் ஒரு கல்யாணத்துக்கு எத்தனை பிரச்சனை. நீங்களும் உடனே ஓன் கை தட்டிட்டீங்க. என்ன பாரதி மேடம் சொன்னாலும் கை தட்டுறீங்க, நாங்கள் என்ன சொன்னாலும் வெயிட் பண்ணுறீங்க. அது ஏன் ஏன் ஓர வஞ்சனை? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. மைக் சரியில்லைன்னு பாரதி மேடமா சரி பண்ணாங்க. 4 பேர் ஓடினாங்க. ஓடினாங்களா இல்லையா? இப்படித்தான் கல்யாணத்துலையும் பிரச்சனைனா 400 பேர் ஓடி வருவா, எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு மட்டும் ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? அவர் பாவம் ஜேசு சுந்தரமாறன் இங்கே கல்யாணத்தன்னைக்கு நாள் அன்னைக்கு வந்திருக்கிறாருன்னா, கல்யாண நாள் அன்னைக்கு மனைவியை அங்கே விட்டு விட்டு வந்திருக்கிறார். அவர் வெட்டிங் அனிவர்சரி கொண்டாடவா வந்தார்? வெட்டிங் அண்ட் பியாண்ட் கொண்டாட வந்தார். யாருக்கே கிடைக்கும்? தமிழ்நாட்டில் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா தலைமையில் பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆசைப்படும் போது ஜேசு சுந்தரமாறனும் நம்ம மோகன் சாரும் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே kalyanamalai இந்த நிகழ்ச்சியில் தான் உலகளாவிய பட்டிமன்றத்தை நடத்துகிறது. சாதாரண விஷயம் இல்லைம்மா. இப்போ தலைப்பு என்னங்க மேடம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. இன்றைய திருமண நிகழ்வுகள் மகிழ்ச்சியா பிரச்சனையா தான். 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகலைன்னு இவங்க கவலைப்படுறாங்க. இதெல்லாம் அவனே கவலைப்படல, அவனுக்கு ஆகுமா ஆகாதுன்றது அவன் பிரச்சனைமா, அதையே நீங்க எடுத்துக்கிறீங்க. இது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. சரி, இன்னொன்னுங்க, pre wedding shooting, post wedding shooting இதெல்லாம் நடக்குது. தரையில் ஒருத்தன் படுத்து கிடந்தானா இவங்க தெரியாமல் மிதிச்சிட்டாங்களாம். தரையில் என்ன இருக்கு மேலே என்ன இருக்குன்னே தெரியலையே நமக்கு.
கீழே படுத்து ஒரு மனுஷன் படுத்து கிடந்திருக்காயா, அவனை மிதிச்சிட்டு அதை மேடை போட்டு பெருமையா பேசுற ஒரு ஆளுக்கு இதுக்கு பேர் ஒரு அணி, இதுக்கு ஒரு தலைவி, இதுக்கு ஒரு சின்ன டாக்டர் வேற. அவரு மோகன் ராம் சார் இருக்காரு, அவர் ரொம்ப கற்பனம். கல்யாணம் நடத்த சொன்னா பொன்னியின் செல்வன் படம் எடுப்பாங்க சார். அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா சொல்லுங்க சார், நாங்கள் வந்து எக்ஸிபிஷனில் வச்சாது பார்த்துக்கிறோம். அவன் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவேன் இருக்கான். நல்ல வேளை சந்திராயனில் ஏற்றி விடுன்னு சொல்லாமல் இருந்தானே. இதெல்லாம் ரேரஸ்ட் ஆஃப் ரேருங்க. யானையை கொண்டு வர்றது அது அமெரிக்காவில். திடீர்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ண அன்னைக்கு தோசை ரோட்டில், அதாவது ஓப்பன் ஏரில் தோசை சுடுறாங்களாம். அமெரிக்காவில் தோசை சுடுறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த ஊர் குளிருக்கு மாவு புளிக்காதுங்க. இதில் ஓப்பன் ஏரில் தோசை சுடுறேனாங்களாம், உடனே மழை வந்துருச்சான், பனியாக பெஞ்சதான். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குயா. பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி யோசிச்சிருப்பாங்க தெரியுமா? புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, ஒரு கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. அவன் சொல்லியிருப்பான், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம் இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம்னு சொல்லியிருப்பான். அது எதையும் பார்க்காம ஹெலிகாப்டர் வருதா, யானை போகுதா. இது இவர் நல்லா படித்தவருங்க. இவர் எனக்கு நான் நியூ ஜெர்சியில அவரை பார்த்துருக்கிறேன், நல்லா பேசுவார். யானையை பக்கத்தில் வச்சுட்டு 10,000 வாலா பொருத்தணும்னு யாராவது நினைப்பாங்களா ஐயா? அதுவும் அமெரிக்காவில். கல்யாணம் நடத்துறதுல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கின்றது உண்மைதான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சிரமங்கள் இல்லாமல் எதுதான் இருக்கு? அவங்க மதுஷா மாமியார் மாமனார் பார்ட்னர் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு எப்படி தெரியும்? கல்யாணத்துக்கு பண்ணி போனா தெரியும். லவ் பண்ற பையன் அம்மா கிட்ட போய் காதலிக்கிறேன்னு சொல்ல பயப்படுறானா? எந்த காலத்துல? அவன் கல்யாணம் பண்ணாமலே கூட்டிட்டு வந்துடுறான். உத்தரப்பிரதேசத்தில் 10,000 ரூபாய் லெஹங்கா வாங்கலைன்னு ஒரு பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திருச்சான். இதை கேட்ட உடனே இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக் வந்து விட்டார். இவனுக்கு என்ன வந்தது? காசா ஸ்ட்ரிப்ல இஸ்ரேலை சண்டை நடக்குது, நம்ம என்ன சாப்பிடாமலா இருக்கோம்? இது எதுவுமே நியாயமான விஷயம் இல்லைங்க. ஒன்று சொல்றேன் நான், இன்றைக்குத்தான் பெண் வீட்டாரின் அடிமைத்தனம் மாறி இருக்கிறது
ம் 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 ம்.
சார். ஒரு காலத்துல மாப்பிள்ளை வீட்டாரு மாப்பிள்ளையோடைய சித்தப்பாவோட சம்மந்திக்கு சூடா காப்பி போலேன்னா கல்யாணத்துல கை வைப்பாங்க.
ஆத்தம்ல சினிமாவில்.
நீங்க நிறுத்த முடியுமா? சோசியல் மீடியா வந்த பிறகு சமூகம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் நன்றாக இருக்கிறது.
பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது. ஜேசு சொன்னாரே, பெண்களின் உரிமை இன்றைக்கு மதிக்கப்படுகிறது. 15 பேர் கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒரு வீட்டில் போய் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க. அந்த பொண்ணு அங்கே போய் வாழ்நாள் முழுக்க சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படியெல்லாம் செய்ய முடியுமாமா? அந்த பொண்ணு சொல்கிற, I don't like that family அப்படின்றா. இப்போ எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. இன்றைக்கு திருமணங்கள், திருமண நிகழ்வுகள் அவ்வளவு நல்லா இருக்கு சார். பெண் பார்க்கிற வைபவத்தையே மாத்திட்டாங்க சார். அந்த பொண்ணு சொல்றா, காஃபி ஷாப்புக்கு அவனை வர சொல்லுன்றா. அவனைனா யாரு? அவன்தான்.
அவன்தான் அவன்தான் அவன்.
முன்னாடியெல்லாம் இந்த மாதிரினா மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்றீங்க, அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். யாரு? பொண்ணு விழுந்து கும்பிடணும். இன்னைக்கு அந்த குடும்பம் விழுந்து கும்பிடுது, எப்படியாவது என் மகனை கட்டிக்கமான்னு. காஃபி ஷாப்பில் வந்து அவன் என்ன பேசுறான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு எஸ் ஆர் நோ சொல்றா. கடைசியில் போகும்போது என் காஃபிக்கு நான் பில் தர்றேன், உன் காஃபிக்கு நீ பில் தான்னு சொல்லிட்டு போயிடுறான் சார். அதை விட சில விஷயங்கள் மாற்றங்கள் வந்தாச்சுங்க. இதை நம்ம ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கலையோ நடக்குது. மேடையில் அந்த பொண்ணை திரும்பி பார்க்க முடியுமா? நான் பார்த்த அளவில் இப்படி திரும்பி பார்த்தா உடனே இப்போவே அவளை என்ன பார்க்கறதுன்னு வாங்கி நம்ம ஆளுகளை நம்ம பார்க்க நம்ம ஃபேமிலி சுற்றி நிற்கிறாங்களே அவங்க சொல்ல, இப்போவே அவகிட்ட விழுந்துட்டேன்னா நீ என்னைக்கு எந்திரிக்க முடியாதுன்னு. இவ ஒன்றுமே தப்பு பண்ணலையா, திரும்பி தாயா பார்த்துருக்கா. இன்னைக்கு சுத்தி 10 பேர் இருக்கும்போது முத்த காட்சியே அரங்கேற்றிறாங்க.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
இன்னைக்கு பொய்கள் குறைந்திருக்கிறது. இப்போ kalyanamalai மோகன் சார் முன்னாடி வந்து அவங்க நிற்கிறாங்க, கல்யாணம் நடத்தணுன்ற ஆர்வத்தில் தானே வந்து நிற்கிறாங்க. இங்கே கல்யாணத்தில் கையேந்தி பவன் இருக்கும், பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் எதுக்கு ஒரு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்து குடும்பமாக உட்காடுறாங்க? நடக்கணுன்ற ஆர்வம் தானே. நான் இன்ன இடத்துல வேலை பார்க்குறேன், இன்னவா இருக்கேன், இன்ன படிச்சிருக்கிறேன்னா அத்தனையும் வெரிஃபை பண்ண இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு காலத்தில் அது இல்லாமல் இருந்தது. மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னா மன்னாரன் கம்பெனியில் இருக்கார், சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி பொய்கள் பேசியது மாறி இன்றைக்கு திருமணங்கள் உண்மையின் வழியில் நிச்சயிக்கப்படுகின்றன. கல்யாணங்கள் உண்மையாகவே தொடங்குகின்றன. தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு பிரைவசி அப்படின்றதோ ஸ்பேஸ்ன்றதோ இன்னைக்கு தான் இருக்கு. முந்தைய கல்யாண வாழ்க்கையில் அது கிடையவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு பெரியவங்க பெற்றவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு வரணும். இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது சார். எல்லாத்த விட என் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு அவன் முடிவெடுக்கிறான் சார். எங்கள் அப்பாலாம் எங்கள் வீட்டு கல்யாணத்தில் என் கல்யாணத்தில் சொல்லிட்டாரு, எப்படியும் போ, 10 பைசா நான் தரமாட்டேன்னாரு. இது ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா என் கல்யாணத்தில் மொத்த செலவும் 17,500 ரூபா, மொத்த கடனும் கொடுத்தது ஐயா தான்.
உண்மை. 17,500 ரூபாயில நான் கல்யாணம் பண்ணி இப்போ நான் என் பையனுக்கு இதே லெவலில் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா பாரதி மேடம்? குடும்பத்துக்காக தியாகம் செய்கிற திருமணங்கள் இப்போ கிடையாது. நீ மட்டும் அந்த வீட்டில் மூணாந்தாரமாக போயிட்டேன்னா நம்ம வீட்டில் எப்படியோ எந்திரிச்சிடலாம், கொஞ்சம் வசதியான வீடு, இப்படி சொல்லி சொல்லி ஒரு பெண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்த அவலங்கள் இன்றைக்கு கிடையவே கிடையாது. ஒருவரும் அதை ஒத்துக்கொள்வதில்லை. நீ வேணா வீட்டோட மாப்பிள்ளையா போய் இருந்துக்கோ, ஏதோ எங்களை பார்த்துக்கோன்னு சொல்ற பெற்றோரை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வதில்லை. என் திருமணம், என் முடிவு, என் வாழ்க்கை என்று எல்லாரும் அவரவர் விருப்பப்படிதான் கல்யாணம் பண்றாங்க. அது அவன் வாழ்க்கை, அதை அவன் தானே முடிவு பண்ணணும். இவ்வளவு பிரச்சனைகள் பாரதி மேடம் சொல்றாங்களே, அப்படி இருந்தா இந்த நாட்டில் கல்யாண மாலை மூலமா 5 லட்சம் திருமணங்கள் எப்படி நடந்திருக்கும்? சில கல்யாணங்களில் பாருங்களேன், சீனக்கார பொண்ணு கோயில்பட்டியில் உட்காந்து தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணுது. தாய்லாந்தில் இருக்கிற ஒரு பையன் கோயிலில் வந்து அவன் உட்காந்து இந்த ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்.
மதுரை சிம்மக்கல்ல நடக்குது.
சிம்மக்கல்ல நடக்குது. இதெல்லாம் இன்னைக்கு நடக்கும்போது எது சாத்தியமாக்குச்சு? திருமணம் என்கிற சடங்கு, இந்திய திருமண சடங்குகளை வெளிநாட்டவர் விரும்பி வந்து இந்த முறைப்படி கல்யாணம் பண்றாங்கன்னா குடிக்கிறான் வைக்கிறான்னு நீங்க பேசுறதுக்கு ஒரு தலைவி. இது எல்லாத்துக்கும் மேலங்க, கல்யாணம் நம்ம வீட்டில் வரப்போதுன்னு பேச தொடங்குறோம் பாருங்க, அங்கேயே மகிழ்ச்சி தொடங்கும். எத்தனை நாளைக்கு இன்னொரு வீட்டு கல்யாணத்துக்கே போக போகிறோம்? இப்போது இந்த இதெல்லாம் இந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்போ பாரதி மேடம் வந்து அது வைக்கிறாங்க இது வைக்கிறாங்க. நாங்கள் அவங்க வீட்டு கல்யாணத்தில் சுதா ரகுநாதன் கச்சேரி வச்சாங்க. வச்சீங்களா இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
நாங்கள்லாம் ஓடி ஆடி வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். உண்மையிலேயே ஒரு 5 கட்சியினுடைய டாப் லீடர்ஸ் முன் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. ஒரு திருமணத்தை ஒரு இசை நிகழ்வாக அரசியல் மாநாடு மாதிரி நடத்திய பாரதி மேடம் வந்து பேசுகிறார்கள்னா நான் என்னத்தை சொல்றது? எல்லாத்துக்கும் மேல அறிந்தும் அறியாமலும் பழகியும் பழகாமலும் அந்த பொண்ணும் மாப்பிள்ளைக்கு இருக்கிற அந்த நெருக்கம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு மகிழ்ச்சியானதுன்னு அனுபவிச்சாதாம்மா தெரியும். சேலை வாங்க போறாங்க, முகூர்த்த புடவை, அந்த பொண்ணு மட்டுமா போகுது? பொண்ணு வீட்டார் மட்டுமா போறாங்க? பையனும் வந்துடுறான்ல. செலக்ட் பண்றது யாருன்னு நினைக்கிறீங்க? பையன்தான். அவங்க ரெண்டு பேரும் வாயில பேசிக்க மாட்டாங்க, கண்ணிலேயே பேசி முடிவெடுப்பாங்க பாருங்க. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா? அதை விட்டுட்டு கீழே படுத்திருக்கிறவனை மிதிச்சா என்ன அர்த்தம்?
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, திருமணம் என்பது ரெண்டு பேர் இணைவது இல்லைங்க, ரெண்டு குடும்பங்கள் இணைவது. பையனுக்கு திருமணம் பொண்ணுக்கு திருமணம்னோடனே சம்மந்தின்ற ஒரு பதவி வருது பாருங்க. அது வந்த உடனே அதை உட்காந்து பேசுகிற நேர்த்தி, ஒருவரை ஒருவர் மதிக்கிற விதம், ஒன்று ரெண்டுல முரண் இருந்தாலும் ஒத்து போகும்போது வருகிற சந்தோஷம், எல்லாத்துக்கும் மேலே சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அந்த கழுத்துல திருமாங்கல்யம் கட்டும்போது தகப்பனும் தாயுமாக வடிக்கிற ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க. முத முதல்ல அந்த கல்யாண மாலை அதெல்லாம் பார்க்கணும் மேடம். கல்யாண மாலைன்னு பேர் மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த பொண்ணு கழுத்துலையோ பையன் கழுத்துலையோ அதை போடும்போது நேரம் எங்கள் அப்பா இல்லையேன்னு ஒரு சின்ன வருத்தத்தில் அவர் அழுவார் பாருங்க. அதில் வருகிற மகிழ்ச்சி எதுலமா வரும்? மாலையும் கழுத்துமாக அந்த பிள்ளைகள் வந்து காலில் விழும்போது வயசு கம்மியாக இருக்கிற தகப்பன் தாய் கூட ஆசீர்வதிக்க கைகளை உயர்த்துகிற காட்சி இருக்கிறதே, கண்கொள்ளா காட்சிமா. குறை குற்றம் என்று எடுத்தால் நிறைய இருக்குங்க, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் எல்லாத்த விட அவர்கள் ஒரு குடும்பமாகி நம் வீட்டுக்கு நம் தலைமுறைக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்ற எண்ணம் இருக்கிறதே, அது பிள்ளையார் சுழி போடப்படுவது திருமணத்தில் தான். ஒவ்வொரு செயலிலும் அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. சேர்ந்து கூடி கழித்து குளிர்ந்திருக்கிற அந்த காட்சி இருக்கிறதே, அதுதான் மகிழ்ச்சி. பிரச்சனைகள் எதில் தான் இல்லை, பயணங்களில் இல்லையா, மேடையில் இல்லையா? மைக் சரியில்லைன்றது ஒரு பிரச்சனை தான், அதுக்காக பேசாமலா விட்டோம்? மணி அடிக்க அடிக்க பேசுகிறோம்ல. வாழ்க்கையும் அப்படித்தான். கல்யாண மாலை பல நல்ல சமூக சேவையை செய்து வருகிறது. அதில் ஒன்று தான் வெட்டிங் அண்ட் பியாண்ட். பல பெரிய தலைவர்கள் ஃபினான்ஷியல் கன்வென்ஷன்ஸ் நடக்கும். ஆனால் ஒரு கல்யாண கன்வென்ஷனை வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றால் இந்த திருமணங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியை தான் தரும், மன அழுத்தத்தை அல்ல என்று சொல்லி பாரதி மேடம் அடுத்த பட்டிமன்றத்தில் இந்த பக்கம் வந்து விடுவார். வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.